பாவம் டயரியா ஏற்பட்டு அதுக்காக புலம்பிட்டு இருக்கிறவங்களோட புலம்பலுக்கு எல்லாம் அதிமுகவோ அதிமுக ஆதரவாளர்கள் என்ன மாதிரி உள்ளவங்களோ பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேங்க. அதிமுகவில் தொடர விரும்பினால் அன்வர் ராஜாவாக இருங்கள். இல்ல நீங்க வந்து அன்வர் பாயா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எஸ்டிபிஐக்கு இல்ல ஜவாஹிருல்லா ஏதோ ஒரு அமைப்பு வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு, அந்த மாதிரி அமைப்பு போக சொல்லுங்க. சாதனைகள் ஒன்னொன்னும் இல்லம் தேடி போயிருக்கணுமோ ஒழிய, நீங்க எதையோ பார்த்து ஏதோ சூடு போட்டுக்குச்சே அப்படின்னு வந்து அப்ப உங்களுக்கு முடிவு இப்ப ஆரம்ப முடிவு என்ன அப்படிங்கிறது ஆரம்பத்திலேயே பட்டவர்த்தனமா வெட்ட வெளிச்சமா தெரியுது. தமிழ்நாட்டோட கருமாந்திர தலையெழுத்துங்க. தீரர் சத்தியமூர்த்தி, கர்ம வீரர் காமராஜர் இவங்கெல்லாம் உட்கார்ந்து அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவருங்கிற பதவியில இந்த 5 கட்சி அமாவாசை போய் உட்கார்ந்துகிட்டு ஊருக்கு மேற்கு புறங்கிறது ஒரு பர்டிகுலர் இடம், எல்லாரும் மீளா துயரில் போய் படுக்கிற இடம். தமிழகத்துல காங்கிரஸ் அந்த இடத்துலதான் இருக்குது. சசிகலாவுக்கு டப்பிங் வாய்ஸ் கொடுத்த அன்வர் ராஜா திரும்ப சசிகலாவுக்காக இந்த டப்பிங் வாய்ஸ் கொடுக்குறாரா இல்ல திமுகவுக்காக டப்பிங் வாய்ஸ் கொடுக்குறாரா அப்படின்னு தெரியல. திமுக வந்து பின்னாடி திரை, கதை, வசனம், டைரக்ஷன், பாடல்கள் இதெல்லாம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இந்த படத்துக்கு பின்னணி பாடுபவர் பி சுசீலா. போட்ட மேக்கப்பை கலைக்காம Cinema நடிகரா நடிச்சுட்டு எலெக்ஷனுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி மட்டும் நான் வேட்டி கட்டிட்டு உங்க முன்னாடி வருவாங்கண்ணா அப்படிங்கிற விஜய் கட்சியில இருக்கிற தம்பிகள், நீங்க எனக்கு எதிரி இல்லை, எங்களுக்கு நாவடக்கம் தேவை, இடமறிந்து பேச வேண்டும். அவருடைய தனிப்பட்ட விருப்பத்தை பேசுறேன்னா கழக அமைப்பு செயலாளருங்கிற பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அவரை போய் பேச சொல்லுங்க. இல்ல மசூதியில கூட உட்காந்து அவர் குரல்ல.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் சேலம் மணிகண்டன் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, yellow bench நேயர்களுக்கு வணக்கம். சொல்லுங்க
சார். 2026 எலெக்ஷன்ஸை பொறுத்து எல்லா கட்சிகளும் வந்து பரபரப்பாக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுக சார்பா வந்து தமிழ்நாட்டை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரணியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அதிமுகவோட பொதுச் செயலர். எப்படி பாக்குறீங்க?
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், அதாவது இரண்டு தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற அந்த ஸ்லோகன் அடிப்படையா வச்சு மரியாதைக்குரிய அதிமுக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு மேட்டுப்பாளையத்திலிருந்து தன்னுடைய பயணத்தை தொடங்கி இருக்கிறாருங்க. காலையில 5 மணிக்கு சேலத்துல இருந்து அவர் புறப்பட்டார். நாங்கெல்லாம் போய் அவரை வாழ்த்தி வழி அனுப்பி வச்சோம். அதாவது இதுல ஒரு ஒரு முரண்பாடு, அதாவது கிராமப்புறத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எல்லாரும் சிரிச்சதுன்னு பூனை போய் புடக்காளியில சிரிச்சது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு எதிர்கட்சி தலைவர் 5 ஆண்டுகளுக்கு முன்பு ஆட்சியை தவற விட்டவர் மக்களை தேடி மக்கள் உள்ளங்களை நாடி அவங்களோட இல்லங்களுக்கு போறார் அப்படிங்கிறத இது ஒரு நார்மலா எடுத்துக்கலாம். ஏன்னா எதிர்கட்சிகள் காலகாலமா என்ன பண்ணுவாங்கன்னா, வரும் தேர்தலில் நிச்சயமா நம்ம வென்று ஆட்சியை பிடிக்கணுங்கிற அடிப்படையில மக்களை தேடி போவாங்க. ஆனா ஆளுங்கட்சியில் இருக்கிறவரு உங்களுடைய செய்த சாதனைகள், நீங்க தான் திராவிட மாடலோ திராவிட மாடலோ ஏதோ ஒண்ணு சொல்றீங்களா, உங்க சாதனைகள் ஒன்னொன்னும் இல்லம் தேடி போயிருக்கணுமோ ஒழிய, நீங்க எதையோ பார்த்து ஏதோ சூடு போட்டுக்குச்சு அப்படின்னு வந்து ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு ஏதோ ஒரு இதை எழுதி கொடுத்ததை வச்சுக்கிட்டு போறீங்க அப்படின்னா, அப்ப உங்களுக்கு முடிவு இப்ப ஆரம்ப முடிவு என்ன அப்படிங்கிறது ஆரம்பத்திலேயே பட்டவர்த்தனமா வெட்ட வெளிச்சமா தெரியுது அப்படின்னு தான் அர்த்தங்க. பலமான கூட்டணி, பலமான கூட்டணி, போன தடவையே 10 கோடி கொடுத்தோம், 15 கோடி கொடுத்தோம், அதுக்கு மேலே இப்ப கொடுப்போம், அது பத்தாதுன்னு வெளியில இருக்கிறவங்க இன்னொரு கட்சி தைலாபுரத்துக்கு தலைவலி ஏற்படுத்தி அந்த கட்சியை ரெண்டா உடைச்சு அதெல்லாம் இழுக்கிறதுக்கு பார்த்து அப்பயும் நம்பிக்கை வராம மக்களை தேடி போறீங்கன்னா மக்கள் உங்களை எங்க வச்சிருக்கிறாங்கன்னு முதலமைச்சருக்கு இப்பவாவது கொஞ்சம் நிதர்சனம் புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவரு வந்து என்ன உறுப்பினர் சேர்க்கை என்னென்னமோ சொல்லிக்கிட்டு வீடு வீடா போயிட்டு இருக்கிறாரு. வீடு வீடா போங்க. அடுத்த 5 ஆண்டுகள் நீங்க இன்னும் முழுவதுமா ஒவ்வொரு இல்லமா தமிழகத்துல இருக்கிற எல்லா இல்லத்தையும் சந்திக்கிற அளவுக்கு மக்கள் உங்களுக்கு எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற பதவியை எப்படி அரசு ஊழியர்கள் சொன்னாங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு பரிசளித்து உங்களுக்கு நிறைய நேரம் தருவார்கள். நீங்க தமிழகத்தை முழுவதுமாக சுற்றி வரலாம்.
ஸோ இப்போ தமிழக அரசியல்களை எடுத்துக்கிட்டா இப்போ வந்து அரசியலை நம்ம வந்து தேர்தல் நிற்கிறோம்னா நம்ம கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த இடத்துல வந்து எடப்பாடி பழனிசாமியோட இந்த பேரணியில வந்து பாஜக தலைவர்கள் பங்கு பெறுவாங்களா அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்க மாதிரி தெரியுது இல்ல?
தம்பி, ஏற்கனவே அந்த விஷயம் முடிந்து போச்சுங்க. திரு அமித்ஷா அவர்கள் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் தன்னுடைய விருப்பத்தை 10 தினங்களுக்கு முன்பு தெரிவித்தார். அதற்கு திரு எடப்பாடி பழனிசாமி என் தலைமையில் அதிமுக தனி மெஜாரிட்டியுடன் ஆட்சி அமைக்கும், தனித்து ஆட்சி அமைக்கும்னு தெளிவா அவர் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் திரு அமித்ஷா கிட்ட இருந்தோ பாஜகவுடைய மரியாதைக்குரிய மத்திய தலைமையிலிருந்தோ அதுக்கு யாரும் பதில் தெரிவிக்கலைங்கிறப்ப திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய பதிலை அவங்க ஏற்றுக்கொண்டார்கள் அப்படிங்கிறது தான் இதற்கான பதில். அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. அதனால முதல்ல என்ன பண்ணாங்க, இந்த கூட்டணி ஏற்பட்டப்ப ஐயோ அதிமுக நல்ல கட்சி, பாஜக ஆக்டோபஸ் விழுங்கிடும், அப்படியே தூக்கி சாப்பிட்றோம்னு புலம்புனாங்க. இந்த 200 ரூபா ஊப்பிகள் எல்லாம் டிவியில ஏதோ பேர்ல அரசியல் விமர்சகர், நான் வந்து பத்திரிகையாளர் பேர்ல வருவாங்களே. அப்புறம் பார்த்தா வந்து அமித்ஷா இவங்களை வந்து டாமினேட் பண்றாரு அது இதுன்னு என்னென்னமோ கதையை ஓட்டி பார்த்தாங்க. நல்லபடியா அந்த கூட்டணி ஜெல்லாயிடுச்சு. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போற இந்த பயணத்துல பாத்தீங்க அப்படின்னா மரியாதைக்குரிய நான் அடிக்கடி குறிப்பிட்டு சொல்ற மாதிரி தேசிய திராவிட மாப்பிள்ளை நயினார் நாகேந்திரன் பாஜக மாநில தலைவர் இன்றோ அல்லது நாளையோ இதுல வந்து கலந்துக்கிறார் அப்படிங்கிறது உறுதியான தகவல். அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து ஐயா வானதி அக்கா வரலையே அப்படிம்பாங்க, அப்புறம் பொன் ராதாகிருஷ்ணன் வரலையே அப்படிம்பாங்க. அதனால இந்த கூட்டணி ஏற்பட்டதுனால பாவம் டைரியா ஏற்பட்டு அதுக்காக புலம்பிட்டு இருக்கிறவங்களோட புலம்பலுக்கு எல்லாம் அதிமுகவோ அதிமுக ஆதரவாளர்கள் என்ன மாதிரி உள்ளவங்களோ பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேங்க.
இப்போ அதிமுகவோட இந்த பேரணி வந்து ஸ்டார்ட் பண்றதுன்னா கொங்கு ரீஜனா இருக்கு. இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து இப்போ தமிழ்நாட்டோட தலைவரா இல்லாம ஒரு கொங்கு பகுதியோட தலைவராகவே தன்னை ப்ரொஜெக்ட் பண்றாரோ அப்படின்ற கொஸ்டின் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே நம்ம கொங்கு பகுதியில் ஸ்ட்ராங்கா இருக்கும், எந்த பகுதியில் நம்ம வீக்கா இருக்குமோ அங்கிருந்து தானே அதிகமா நம்ம வந்து பேரணிக்கு வந்து அங்கதான் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா செயல்படணும்னு நினைப்போம். எல்லாமே கொங்கு பகுதியை மையப்படுத்துறதாவே இருக்கு.
அதாவது ஒருவேளை தென்பகுதியில் ஆரம்பிச்சிருந்தாருன்னா தென்பகுதியில பாத்தீங்கன்னா அதிமுக கடுமையான ஓட்டிழப்பு ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறத மையப்படுத்தி இங்கிருந்து ஆரம்பிக்கிறாரோன்னா தம்பி கேள்வி கேட்டிருப்பீங்க. அங்கிருந்து ஆரம்பிச்சிருந்தா இப்படி கேள்விப்பட்டிருப்பீங்க. அடுத்தது என்ன கேள்வி கேட்பீங்க அப்படின்னா, ஏன் சார் அவர் வந்து தென்பகுதியிலிருந்து ஆரம்பிச்சாரு, வலிமையான கொங்கு பகுதியிலிருந்து ஆரம்பிக்காம தென் பகுதியிலிருந்து ஏன் சார் ஆரம்பிச்சாருன்னு கேட்பீங்க. சரி, இது எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சென்னையில இருந்து ஆரம்பிச்சார் அப்படின்னா திமுக வலுவா இருக்கிற சென்னை பகுதியில வந்து ஆரம்பிச்சிருக்காரு, இது ஆரம்பமே வந்து முதல் கோணல் முற்றும் கோணல் மாதிரி இருக்குது சார் அப்படின்னு கேள்வி கேட்பீங்க. அதனால கேட்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எப்படி வேணாலும் கேட்கலாம், அப்படிலாம் கிடையாது. சுற்றுப்பயணம் 4 இதா பிரிச்சிருக்கிறாங்க. அதுல முதல் பகுதி பாத்தீங்கன்னா கொங்கு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து சில வட மாவட்டங்களை உள்ளடக்கி இருக்குது. அடுத்தடுத்த பகுதியில தமிழகம் முழுக்க 234 சட்டமன்ற தொகுதியும் சந்திக்கிற அளவுக்கு தான் அந்த பயணத்திட்டம் வந்து போட்டிருக்குது. அதுக்கான பயணத்திட்டங்கள் படிதான் அவர் போயிட்டு இருக்கிறாருங்கிறது தான் நான் சொல்ற தகவலுங்க.
சரி, இப்போ அதிமுகவோட முக்கிய தலைவராக பார்க்கப்படுற அன்வர்ராஜா என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்க வந்து பாஜக வந்து கால் ஊன்றவே முடியாது, இங்க வந்து திராவிட கட்சிகளுக்குள்ளதான் போர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது இல்லாம இப்போ வந்து அவர் பேசும்போது பிஜேபியோட கூட்டணி வந்து நிர்பந்திக்கப்பட்ட கூட்டணி மாதிரி பேசுறாரு. இதை எப்படி நம்ம பாக்குறது?
ரொம்ப துரதிருஷ்டவசமானது திரு அன்வர் ராஜா அவர்கள் பேசுனது, கடுமையா கண்டிக்கத்தக்கது. ஏற்கனவே அதிமுகவோட நிலைப்பாட்டிற்கு எதிராக கட்சியிலிருந்து விலக்கப்பட்ட சசிகலாவுக்கு ஆதரவா பேசுனதுனால கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டார். மீண்டும் வருத்தம் தெரிவித்ததன் அடிப்படையில் அவர் கட்சியில சேர்த்திருக்கிறாங்க. அப்படிங்கிற நேரத்துல அவர் இன்னைக்கு இந்த சுற்றுப்பயணம் தொடங்கும் போது தமிழகத்தில் உள்ள அனைத்து இந்திய அதிமுகவுடைய தொண்டர்கள் எல்லாம் ஒரு பெரு எழுச்சியோடு இந்த வரவேற்போடு காத்துக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு திருஷ்டி பொட்டு கரும்புள்ளி வைக்கிற மாதிரி அன்வர் ராஜா வந்து விஷமத்தனமா உள்நோக்கத்தோடு பேசியிருக்கார் அப்படின்னு தான் நான் பாக்குறேங்க. அதாவது பாஜக காலூன்ற முடியுமா முடியாதா அப்படிங்கிறது இவர் சொல்றாரு அப்படின்னா, பாஜக முதல்ல தமிழகத்துல காலூன்னது 1998ல அம்மா மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்க போய் பாஜகவோட கூட்டணி வச்சு அதன் மூலமா 3 எம்பிக்கள் கிடைச்சாங்க. அப்ப இவர் என்ன புரட்சி தலைவி எடுத்த முடிவே தவறுன்னு சொல்ல வராரா? அதற்கப்புறம் நான் ஒருபோதும் இனி பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னவங்க அரசியல் நிர்பந்த காரணத்தினால அன்னைக்கு கள யதார்த்தத்தை புரிந்து கொண்டு 2004ல திரும்ப பாஜகவோட கூட்டணி வச்சாங்க. நான் அவரு ஒரு மூத்த தலைவர், மென்மையா பேசக்கூடியவர், ரொம்ப கடினமான வார்த்தைகள்லாம் பேசுபவர் அல்ல. ஆனால் நான் வந்து அவருக்கு என்ன இந்த உங்க சேனல் மூலமா ஒரு செய்தி சொல்ல விரும்புறேன்னு கேட்டீங்கன்னா, அதிமுகவில் தொடர விரும்பினால் அன்வர் ராஜாவாக இருங்கள். இல்ல நீங்க வந்து அன்வர் பாயா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எஸ்டிபிஐக்கு இல்ல ஜவாஹிருல்லா ஏதோ ஒரு அமைப்பு வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு, அந்த மாதிரி அமைப்பு போக சொல்லுங்க. ஒரு அதாவது எதிர்த்தரப்புல இருந்து அண்ணாமலை அவர்கள் கூட்டணியை பத்தி பேசினப்ப எந்த அளவுக்கு நம்ம சைட்ல இந்த பக்கம் கொந்தளிச்சோம். அப்படி இருக்கிறப்ப தேவையில்லாம இதுல வந்து ஒரு பிரச்சனை ஏற்படுத்தணும், இந்த கூட்டணி நல்ல முறையில முன்னேறிக்கிட்டு இருக்குதுங்கிறத பார்த்து பொறுக்க முடியாம சசிகலாவுக்கு டப்பிங் வாய்ஸ் கொடுத்த அன்வர் ராஜா திரும்ப சசிகலாவுக்காக இந்த டப்பிங் வாய்ஸ் கொடுக்குறாரா இல்ல திமுகவுக்காக டப்பிங் வாய்ஸ் கொடுக்குறாரா அப்படின்னு தெரியல. அவர் வந்து கழக அமைப்பு செயலாளர் அப்படிங்கிற ஒரு பதவியில இருக்கிறாருங்க. அவர் ஒன்றும் அதிமுகவில் ஒரு பொருட்படுத்தத்தக்க ஒரு இரண்டாம் நிலை தலைவர் அல்ல, அவர் நாலாவது ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடிய என்றாலும் இது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. நான் அறிந்தவரை இன்னைக்கு வந்து தலைமை கழகத்துல இருந்து அவருக்கு உரிய அறிவுறுத்தல் போயிருக்குது. இனிமேல் அவர் இந்த மாதிரி பேச மாட்டார். அவருடைய தனிப்பட்ட விருப்பத்தை பேசுறேன்னா கழக அமைப்பு செயலாளருங்கிற பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அவரை போய் பேச சொல்லுங்க. இதை மசூதியில கூட உட்காந்து அவர் குரல்ல ஓங்கி ஒலிக்க சொல்லுங்க. அதிமுகங்கிறது சாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட கட்சி. நானே ஒரு சின்ன ஒரு கான்ட்ராடிக்ஷன் உதாரணம் சொல்றேன். வேலூர் இப்ராஹிம் அவர் பாத்தீங்கன்னா பாஜகவோட தேசிய சிறுபான்மை பிரிவுடைய தலைவரா இருக்கிறார். அவர் பாத்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னா, முத்தலாக் வந்து மிக நல்ல சட்டம், முத்தலாக் கொண்டு வந்ததுனால வட மாநிலத்துல இருக்கிற சகோதரிகளாம் அதை ஏற்றுக்கொண்டாங்க, முத்தலாக்கு ஏற்றுக்கொண்டதுனாலதான் பாஜகவுக்கு ஓட்டு போட்டாங்கன்னு. தான் ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் தான் எந்த இயக்கத்தை சார்ந்திருக்கிறாரோ அந்த இயக்கத்திற்கு விசுவாசமாக நடந்து கொள்றார் வேலூர் இப்ராஹிம். அதே பக்கம் நீங்க இந்த பக்கம் அன்வர் ராஜாவை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அதிமுகங்கிற அனைத்து மக்களுக்குமான கட்சி, அனைத்து சாதிக்குமான கட்சி, அனைத்து மதத்திற்குமான ஒரு கட்சியில இருந்துகிட்டு கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சியை வந்து அந்த கூட்டணியை வந்து பால்படுத்துற விதமா தன்னுடைய மத அடையாளத்தை முன்னிறுத்தி பேசுறார் அப்படின்னா, ஒரு இரண்டு வேலூர் இப்ராஹிம், அன்வர் ராஜா அப்படிங்கிற ரெண்டு தனிப்பட்ட மனிதர்களை இந்த இடத்துல நான் கம்பேர் பண்ணி பாக்குறேன். யார் இதுல வந்து சிறியவங்க, யார் பெரியோர், யார் கீழானோர் அப்படிங்கிறத பாக்குற மக்கள் முடிவு பண்ணுவாங்க.
சார், இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்து செல்வ பெருந்தகை போய் ராமதாஸை சந்திச்சுட்டு வந்தாரு. அப்ப பேசும்போது வந்து இதுக்கு முன்னாடி விசிகாவும் பாமகவும் ஒரே கூட்டணியில் இருந்தவங்க தான் அப்படின்னு பேசுனதை வந்து இப்போ வந்து விசிகா விமர்சிச்சிருக்காங்க. நாங்க அந்த கூட்டணிக்கு போவோம், பாமக வந்தாலும் இந்த கூட்டணியில தான் இருப்போம் அப்படின்னு சொல்றதுக்கு அவர் யாரு அப்படின்ற மாதிரி ஒரு காரசாரமான விவாதம் போயிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டோட கருமாந்திர தலையெழுத்துங்க. தீரர் சத்தியமூர்த்தி, கர்ம வீரர் காமராஜர், இவரு பாத்தீங்கன்னா வந்து ஐயா மூப்பனார், வாழப்பாடி ராமமூர்த்தி, MP Subramaniam, இந்த மாதிரி ஒரு திருச்சியில இருந்து ஒரு மரியாதைக்குரிய பட்டியலின தலைவர் பழனியாண்டி, இவங்கெல்லாம் உட்கார்ந்து அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவருங்கிற பதவியில இந்த 5 கட்சி அமாவாசை போய் உட்காந்துக்கிட்டு அந்த கட்சியை இழுக்கு பண்றது இல்லாம இவரை யாரு புரோக்கர் வேலை பார்க்க சொன்னாங்க? பெரிய புரோக்கர் ஒரு வேலை சொல்லி அனுப்பிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதுக்குதான் இவர் இந்தாண்ட போன உடனே டாக்டர் ராமதாஸ் அவர் சொல்லியிருக்காரு, நான் வந்து NDA கூட்டணியில தான் இருக்கிறேன், மோடி நல்லவர் வல்லவர்னு சொல்லியிருக்கிறாரு.
இவர் என்ன அப்படின்னா, இவர் புரோக்கர் வேலை பண்ணி அதுல ஏதாவது நமக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கும். அவர் காங்கிரஸ் கட்சியை வளர்த்துறதுக்கு வந்தவர்ல, தன்னை வளப்படுத்தி கொண்டு தன்னுடைய பாக்கெட்டை வளப்படுத்துறவர் அவரு. அவர் போய் பார்த்த உடனே இங்க நம்ம வன்னியரசு பாஞ்சு பெறாண்டி இருக்கிறார் பாத்தீங்கல்ல, இவர் எதுக்கு வந்து இங்கெல்லாம் இது பண்றாரு அப்படின்னு உட்கட்சியில
காங்கிரஸை விட அதிகமான சீட் எங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க.
அது வந்து நேச்சுரல் தானே. ஊர்ல சொல்லுவாங்க காங்கிரஸ் எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா ஊருக்கு மேற்கு பக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னு போய் கிராமப்புறத்துல கேட்டு பாருங்க. ஊருக்கு மேற்கு புறங்கிறது ஒரு பர்டிகுலர் இடம், எல்லாரும் மீளா துயரில் போய் படுக்கிற இடம். தமிழகத்துல காங்கிரஸ் அந்த இடத்துலதான் இருக்குது. ஏதோ அந்த செத்து போன மம்மியை கூட வச்சுக்கிட்டு பாடம் போட்டு வச்சுக்கிட்டா இந்த சிறுபான்மையினர் ஓட்டு வரும் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து வலுக்கட்டாயமா ஸ்டாலின் இந்த மம்மியை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறப்ப, இது தனியா விட்டா நீங்க ஒரு இந்த குட்டி யானைன்னு சொல்லுவாங்களே அந்த ஆட்டோல ஏத்துனீங்கன்னா பாதி ஆட்டோ காலியா இருக்கும். ஒட்டுமொத்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில இருக்கிற மெம்பர்கள் எல்லாம் சேர்த்துனீங்கன்னா, அப்படிப்பட்ட இவர் போய் என்ன மத்தியஸ்தம் பண்றாரு? ராமதாசுடைய அரசியல் வாழ்வு என்ன, அவருடைய அனுபவம் என்ன? திரு கருணாநிதி அவர்களுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மிக நீண்ட அரசியல் நெடிய அனுபவம் உள்ளவர். அவரை போய் இவரெல்லாம் பாக்குற அளவுக்கு ஐயா மருத்துவர் ராமதாஸோட நிலைமை கீழே இறங்கி போச்சுன்னு நான் பார்த்து பரிதாபப்படுறேன்.
இப்போ வந்து பாமக பார்த்தோன்னா நம்ம வந்து ஏற்கனவே சண்டை போயிட்டு இருக்கு. ஆனா இப்போ வந்து அது இப்போ வந்து குழு முக்கியமான குழுக்கள் இருக்கிற உயர்மட்ட குழுவில் இருக்கிற எல்லாத்தையும் மாத்தி மாத்தி அமைச்சிட்டு இருக்காங்க. அப்பாவும் பையனும் எப்படி பாக்குறீங்க? ஆனா தலைமை மட்டும் அன்புமணி பேர் மட்டும் வச்சிருக்காரு, மத்தவங்க பேரை மட்டும் மாத்துறாரு.
இது ரொம்ப துரதிருஷ்டமான விஷயங்க. பழுத்த அனுபவசாலி திரு மரியாதைக்குரிய மருத்துவர் ராமதாஸ் வந்து இந்த மாதிரி நடந்துக்கிறார் அப்படிங்கிறது எனக்கு மிகுந்த வருத்தத்தை தருது. அவர் இப்ப என்ன சொல்றாரு, இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நாங்க மோடியோட தான் இருக்கிறோம் அப்படின்னு செல்வ பெருந்தகை செல்லாத பெருந்தகை வந்துட்டு போனதுக்கு அப்புறம் சொன்னவரு, இதே ஒரு வருடத்திற்கு முன்பு பாஜகவோட கூட்டணிக்கு போனதை நான் விரும்பல, அதிமுகவோட கூட்டணிக்கு போவதைத்தான் விரும்பினேன்னு சொன்னவரு, இப்ப அதே அதிமுகவோட தான் அதிமுகவும் பாஜகவும் இருக்கிற ஒன்றுபற்ற தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போலாம் வாங்கன்னு அவர் பையன் அன்புமணி கூப்பிடுறப்ப இவர் முறுக்கிட்டு நிக்கிறார் அப்படின்னா, தம்பி அதுல பிஹைண்ட் the story வேற, அதை வெளியே பொதுப்படையா நம்ம பேச முடியாது. அதே சமயத்துல மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் தன்னுடைய, அதாவது தான் கஷ்டப்பட்டு தான் அரும்பாடுபட்டு வளர்த்த தான் கட்சியை பலி கொடுக்க தீர்மானிச்சிட்டார். தன்னுடைய அரசியல் வாரிசா நான் யாரையும் என் குடும்பத்துல இருந்து கொண்டு வர மாட்டேன், ஏதோ வீரவசனம் எல்லாம் பேசிட்டு சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு தான் மகனையே அரசியல் வாரிசா வளர்த்தெடுத்த அந்த மகனையும் பலிதானம் கொடுக்கறதுக்கு ஒரு முடிவு பண்ணிட்டார். இதற்கு பின்னாடி 100% சொல்றேன், திரு அன்புமணி ராமதாஸ் சொல்ற மாதிரி திமுக வந்து பின்னாடி திரை, கதை, வசனம், டைரக்ஷன், பாடல்கள் இதெல்லாம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இந்த படத்துக்கு பின்னணி பாடுபவர் பி சுசீலா. இவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். இதுதான் காரணம்.
சரி, இப்போ வந்து தவெக தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ வந்து நாங்கள் பிஜேபிக்கிட்டையும் அதிமுக இருக்கிற கூட்டணிக்கு நாங்க வந்து போக மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்க இன்னமும் அதிமுக எதிர்பார்த்துட்டு இருக்காங்களோ?
அது எப்படி சாத்தியமா இருக்குங்க? அதிமுக பாஜக கூட்டணி வந்து ஏற்கனவே அது வந்து உருவாகி அது வெற்றி நடை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கிறப்ப எந்த விதத்திலும் இந்த தேர்தலை பொறுத்த மட்டும் வருகின்ற 2029 பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் பாஜகவோடு அதிமுக கூட்டணி தொடரும் அப்படின்னு பரஸ்பரம் திரு அமித்ஷா அவர்களும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரு புரிதலோடு இந்த கூட்டணி நகர்த்துறப்ப இவருக்காக ஒரு கூட்டணி எல்லாம் திரு பழனிசாமி மாத்திக்க மாட்டாருங்க. அவரு தனியா நிக்கிறாருல்ல நம்ம தம்பி சின்ன பகவதி, அவரு நிக்கட்டும். ஏன்னா ஆரம்பத்துல நான் கேள்விப்பட்ட இது நம்பகமான தகவலா என்னன்னு எனக்கு தெரியாது, நான் கேள்விப்பட்ட தகவல் ஆரம்பத்துல அதிமுகவோட பாத்தீங்கன்னா ஒரு அதிகாரப்பூர்வம் இல்லாத பேச்சுவார்த்தை நடத்துறப்பயே 80 சீட்டு கொடுங்க, 100 சீட்டு கொடுங்க அப்படிங்கிறப்ப அதிமுக தரப்புல இருந்து சொன்ன, தம்பி எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு கூட்டணியில வந்து நீங்க போய் துணை முதலமைச்சர் எல்லாம் கேக்குறீங்க, 80 சீட்டு 90 சீட்ல 234 நின்று நீங்களே ஜெயிச்சு முதலமைச்சர் ஆக்கி போங்கன்னு சொன்னாரு. சொன்னதா நான் கேள்விப்பட்டேன். அதிமுக பொதுச் செயலாளர் அப்படி சொன்னதா கேள்விப்பட்டேன். அவரு அவரோட நிக்கிட்டோம் முதல் தேர்தல். ஆனா ஒரு பிரபலமான நடிகர் ரஜினிகாந்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ரஜினிகாந்துக்கு இணையா இருக்கக்கூடிய ஒரு நடிகர். அதே மாதிரி தமிழக அரசியல்ல பாத்தீங்கன்னா சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்த ஒரு வசீகரமான தலைவர் அப்படின்னு முதல் முதலா உருவெடுத்திருக்கிற ஒரு விஜய். மக்கள் தீர்மானிக்கிட்ட நீங்க தனியா நின்று மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டா நீங்க முதலமைச்சர் ஆக போறீங்க, இல்ல சினிமாவில போய் முதலமைச்சர் ஆக வேண்டியதுதான். ஆனா தோத்து போனீங்கன்னா ஒருவேளை அதிமுக வெற்றி பெற்றால் நீங்க உங்களோட தொழிலுக்கு பிரச்சனை இல்லை, மறுபடியும் பேக் டு பெவிலியன் நீங்க சினிமாவுக்கு போயிடலாம். திமுக மறுபடியும் உட்கார்ந்தாங்கன்னா உங்களை செதில் செதிலா அப்படியே சீவி எரிஞ்சிருவாங்க. புரட்சி நடிகர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு எதிராகவே திமுக என்னென்ன வேலைகள்லாம் பண்ணிச்சு, அவரை திரைத்துறையில இருக்கிறப்ப அவருக்கு எத்தனை குடைச்செல்லாம் கொடுத்தது அப்படிங்கிறது தெரியும். அவர் நிக்கிறதுனால நான் ஆரம்பத்துல இருந்தே குறிப்பிட்டு இருந்தேன், விஜய் வந்து அதிமுக கூட்டணிக்கு வரக்கூடாது அப்படின்னு தான் என்னோட தனிப்பட்ட கருத்து சொல்லிட்டு இருந்தேன். என்ன காரணம்னா, எலெக்ஷன் கவுண்டிங் ஆரம்பிக்கிறப்ப திமுக கூட்டணி பாத்தீங்கன்னா 13 + 13 ஆரம்பிக்கும், அதிமுக கூட்டணி -13 ஆரம்பிக்கிறது. தமிழகத்தில் உள்ள சிறுபான்மையினர் ஓட்டு அப்படியே வந்து எந்த உழைப்பும் இல்லாத அப்படியே கொத்தா சலிசா திமுகவுக்கு போகும். இன்னைக்கு நம்ம சின்ன பகவதி வந்துட்டாரு, அவர் சார்ந்த கிறிஸ்துவ சமுதாய ஓட்டை அவர் பெருமளவுல நிச்சயமா பிரிப்பார். இஸ்லாமிய சகோதரர்கள் ஓட்டை அவர் பிரிப்பார். திமுகவுல இருந்து குறைஞ்சபட்சம் சிறுபான்மையினர் ஓட்டு ஒரு 50% அவருக்கு வந்து நிச்சயமா ஸ்பாயில் பண்ணுவாருங்க. சோ அவரை திமுகவுக்கு ஒரு ஸ்பாயிலரா இருப்பாரு, அண்ணா திமுகவுக்கு ஒரு பூஸ்டரா இருப்பாரு. ஏன்னா பாஜகவோடு கூட்டணி வைத்ததால் சிறுபான்மையினர் வரமாட்டாங்கிற ஃபேக்ட் அது எல்லாத்துக்கும் தெரியும். இதை விட எல்லாம் பேச தயங்குற ஒரு விஷயம், அம்மா காலத்திலேயே பாத்தீங்கன்னா சிறுபான்மை சமுதாயத்தினர் வந்து திமுகவுக்கு தான் அதிகம் ஓட்டு போடுவாங்களே ஒழிய அண்ணா திமுக ஓட்டு போட மாட்டாங்க. அதனால அண்ணா திமுகவுக்கு வராம விஜய்க்கு ஒரு ஓட்டு போச்சு அப்படின்னா அது செல்லாத ஓட்டு, அது அண்ணா திமுகவுக்கு லாபம். அது இல்லாம பாத்தீங்கன்னா 40 வயது கீழே இருக்கிற இளைஞர்கள் ரெண்டு மாநில திராவிட கட்சிகளுக்குமே வந்து 40 வயதுக்கு குறைவானவர்கள் வாக்கு எண்ணிக்கை குறைவு. ஓரளவுக்கு காலகாலமா அதிமுகவுக்கு இருந்த மகளிர் வாக்குகளை திமுக இந்த தடவை ஓரளவுக்கு கவர முயற்சி பண்ணிருக்குங்கிறப்ப, இவர் ஒரு பிரபலமான நடிகர் இன்னைக்கு அரசியல்ல போகிறார் அப்படிங்கிறப்ப அவங்க வாக்கையும் உள்ளம் கவர்ந்து கல்வனா அங்க பிரிக்க போறாரு. ஸோ அது இல்லாம ஆட்சியோட எதிர்ப்பு ஓட்டுங்கிறது அது நிச்சயமா யார் 1 to 1 அடுத்தது யார் அப்படிங்கிறப்ப அது அதிமுக வரும். இந்த ஆட்சியின் மீது இருக்கிற சுனாமி அலை இது கொடுக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா ஓட்டு கேட்க வர்றப்ப உனக்கு வந்து தகுதி தெரியல, நோட்டு கொடுக்குறப்ப மட்டும் தகுதி வேணுமா அப்படின்னு கொதிச்சுக்கிட்டு இருக்கிற உரிமை தொகை கிடைக்காத 1 கோடி மகளிர் இவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவுக்கு சாதகம், விஜய் பிரிக்க போகின்ற ஓட்டு திமுகவுக்கு பாதகம். நிச்சயமா இது எல்லாம் தாண்டி வேண்டும் சாமி மீண்டும் சாமி எல்லை காக்க வந்த எங்கள் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு மக்கள் ஒற்றை விரலால் ஓங்கி அடித்து புரட்சி செய்ய காத்து கொண்டிருக்கிறார்கள் 2026 நோக்கி.
சரி, இப்போ டிடிவி தினகரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ வந்து 2026 எலெக்ஷன்ஸ்க்கு வந்து முதலமைச்சரை வந்து நம்ம எலெக்ஷனுக்கு பின்னாடி தான் தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறது?
இந்த பேட்டி நானும் பார்த்தேங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாஜக தனிப்பெரும் கட்சியாக தனி மெஜாரிட்டியோட 2014-19 மத்தியில வந்தப்ப கூட மற்ற சின்ன கட்சிகளை வந்து மந்திரி சபையில் இடம் கொடுத்தது, அந்த அடிப்படையில் தமிழகத்தில் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு பாவம் அவருடைய ஆசையை வெளிப்படுத்திருக்கிறாரு. அவர் யார் பேரை சொல்லி கட்சி நடத்துறாரோ, மரியாதைக்குரிய மறைந்த புரட்சி தலைவி அவங்க காலத்துல எந்த காலத்திலையும் தமிழகத்தில் வந்து அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது ஒண்ணு கிடையாது. புரட்சி தலைவியோட பேரை சொல்லி புரட்சி தலைவிக்காகத்தான் நான் வந்து கட்சி நடத்துறேன் அப்படின்னு சொன்னா புரட்சி தலைவி வழியில் நடங்க. ரெண்டாவது, அதிமுக கூட்டணியில் நீங்க ஒரு ஜூனியர் பார்ட்னரா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, வாயை விட்டு கெடுத்துக்காதீங்க. அதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள்.
சரி, இப்போ வந்து அவரோட கொஸ்டின் எடுத்துக்கிட்டா, இப்போ வந்து நான் தான் என்டிஏ கூட்டணியில் இருந்தோம், என்டிஏ கூட்டணிக்கு தான் அதிமுக வந்திருக்கு அப்படின்னும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ வந்து சீட்டை பிரிச்சு கொடுக்கும்போது அவருக்கு வந்து எந்த சைடு இருந்து சீட்டு, இப்போ பிஜேபி சார்பாக கொடுப்பாங்களா இல்லை அதிமுக சார்பாக கொடுப்பாங்களா?
நிச்சயமா அவருக்கு வந்து பிஜேபிக்கு ஒரு பேக்கேஜ் சீட்டு ஒதுக்கிடுவாங்க. அதுல இருந்து உள் ஒதுக்கீடுல அவருக்கு எப்படி எடப்பாடி பழனிசாமி தமிழக மாணவர்கள் எல்லாம் வெள்ளை கோட் போட்டுக்கிட்டு இந்த நீட் நாடகத்துக்கு பிண நாடகம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா தமிழக மக்கள் உண்மையாலுமே நல்ல டாக்டரா படிக்கிறேன்னு 7.5 உள் ஒதுக்கீடு கொடுத்தாரோ அந்த மாதிரி பாஜகவிற்கு கொடுக்கின்ற உள் ஒதுக்கீடுல வந்து தினகரனுக்கு வேணா ஒரு சீட் கிடைக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ விஜய் கட்சியிலேருந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, விஜய் வந்து முதலமைச்சராக வேட்பாளராக ஏற்றுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி அதிமுக வரணும் அப்படின்னு பேசியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
சில்லுண்டி பசங்களுக்கும் விசிலடிச்சாங்களுக்கும் பதில் சொல்ல முடியாது. அதாவது எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் பரிணாமம் என்ன, அரசியல் பயணம் என்ன, அவருடைய அரசியல் வளர்ச்சி என்ன, ஒரு சாதாரண கிளையில தொடங்கி சாதாரண தொண்டரா தொடங்கி படிப்படியா கட்சியினுடைய கிளை செயலாளர், அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர்னு படிப்படியா வந்தவரும் நேத்து வரைக்கும் இன்னைக்குமே போட்ட வேஷத்தை கலைக்காம போட்ட மேக்கப்பை கலைக்காம Cinema நடிகரா நடிச்சுட்டு எலெக்ஷனுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி மட்டும் நான் வேட்டி கட்டிட்டு உங்க முன்னாடி வருவாங்கண்ணா அப்படிங்கிற விஜய் கட்சியில இருக்கிற தம்பிகள், நீங்க எனக்கு எதிரி இல்லை, எங்களுக்கு எதிரி இல்லை, நாவடக்கம் தேவை, இடமறிந்து பேச வேண்டும்.
சரி, இப்போ வந்து அதிமுக தலைவர்களுக்கும் இப்போ வந்து நம்ம கூட்டணி ஒன்று ஸ்ட்ரென்தன் பண்ணோம், விஜய் வரணுன்ற ஒரு விருப்பம் இருக்க மாதிரி தெரியுது. விஜய் வந்து விமர்சிக்க வேணாம்னு சொல்லிட்டு கட்சியிலேருந்து பேசிட்டு இருக்காங்க.
உண்மைங்க, வாஸ்தவம். நான் மறுக்கல. நான் சில விஷயங்களை வெளிப்படையா பேசுவேன். அதிமுகவுடைய சில இரண்டாம் நிலை தலைவர்கள் மத்தியில் அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு அவா ஒரு ஆசை என்ன வேணாலும் போட்டு இருந்தது. அதுக்கு என்ன காரணம்னா, இருக்கிற கூட்டணி நமக்கு வெற்றி பெற போதாது அப்படிங்கிற காரணத்துக்காக அல்ல. 2011 எப்படி திராவிட மாடல் ஆட்சி அன்றே கொடுத்த கருணாநிதிக்கு வந்து ஒரு கடுமையான தோல்வி அன்னைக்கு அதிமுக கொடுத்துச்சோ, திரு விஜயகாந்தும் அதிமுகவும் சேர்ந்து அவர் மூன்றாவது இடத்துக்கு எப்படி தள்ளினாங்களோ அந்த மாதிரி ஒரு கடுமையான தோல்வி திமுகவுக்கு தரணும். அதுக்கு விஜய் வந்து சேர்ந்தா அது நமக்கு பக்கபலமா இருக்கும்னு நினைச்சாங்க. பட் விஜய் வந்து நான் வந்து பாஜக இருக்கும் பக்கம் நான் ஏதோ அவர் சொல்லிட்டாரு வந்து பாயாசம் பாசிசம் அப்படின்லாம் சொல்லிட்டாரு. அதனால வந்து அதற்கான வாய்ப்பு இல்லை. விஜய் அவர் தனித்து களம் காணட்டும். அதிமுக வந்து என்ன நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்ப இருக்கிற இந்த எதிர்ப்பு சுனாமி அலை அப்படிங்கிறது அதிமுகவுக்கு நிச்சயமா ஒரு 150 இடங்கள்ல வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். நான் இன்றளவு ஒரு கிராமப்புறத்துல வசிக்கக்கூடியவன். இந்த ஆட்சியின் மீது, இந்த பாசிச ஆட்சியின் மீது எவ்வளவு மக்கள் வெறுப்பலையில இருக்காங்க. 2011 அவங்க அப்பா திரு கருணாநிதி அவர்களுடைய ஆட்சியை காட்டிலும் 3 மடங்கு எதிர்ப்பு வெறுப்புல இருக்கிறாங்க. அதுவே அதிமுகவுக்கு ஒரு 150ல கொண்டு போய் நிற்கும். அது இன்னும் தேர்தல் வர வர புரட்சி தமிழருடைய பயணம் ஒவ்வொரு கிராமத்திலையும் போய் கால் தொட தொட அது 170 180க்கு உயரும் அப்படிங்கிறது என்னுடைய திடமான அசைக்க முடியாத நம்பிக்கை.
இப்ப மக்களுக்கு வந்து திமுக மேல இருக்கிற எதிர்ப்பை வந்து விஜய் எடுத்துட்டு போயிட்டாருன்னா அதிமுகவோ பாஜகவோ என்ன செய்வோம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
நான் அதான் உங்களுக்கு கேட்டகரி வைஸா நான் சொல்லிட்டேன் தம்பி. அதாவது சிறுபான்மையினர் ஓட்டை
அப்ப சிறுபான்மையை தவிர மத்தவங்க எந்த ஓட்டு விஜய்க்கு போகாதுன்னு நம்புறீங்களா?
அதுதான் சொல்றேன். சிறுபான்மையினர் ஓட்டு எங்க பக்கம் வராத ஓட்டை விஜய் பிரிப்பார். சோ அது எங்களுக்கு லாபம். நாங்க வந்து பெண்களுடைய வாக்கு இந்த தடவை கவர்ந்துட்டோம், பெண்கள் எங்க பக்கம் இருக்கிறாங்கன்னு மார்தட்டி கொண்டிருக்கின்ற திமுகவிற்கு நடிகர் விஜய் கட்சி பிரிக்க போகும் ஓட்டு அவங்களுக்கு நஷ்டம். ரெண்டாச்சுங்களா? மூணாவது பாத்தீங்கன்னா அதிமுகவுடைய பலம் என்னன்னா, எந்த ஒரு பெரிய கூட்டணியும் இல்லாம யார் பிரதமர் வேட்பாளர்னே காட்டாம போன 2024 நின்னப்ப அதோடைய வாக்கு சதவீதம் 22%. இது முழுக்க முழுக்க அதிமுகவுடைய ஆதரவு, அதிமுக உறுப்பினர்களுடைய வாக்கு. ஒரு சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு வர்றப்ப பாராளுமன்ற தேர்தலுக்கு 22% வந்ததுன்னா சட்டமன்ற தேர்தலில் உறுதியா அதிமுக இன்னொரு 5% வாக்குகள் கூடும். அதே சமயத்துல பாராளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 11% எடுத்த பாஜக மோடி வேணுமா வேணாமாங்கிறப்ப மோடிக்காக ஆதரிச்சு ஓட்டு போட்ட அவங்க கிட்ட ஒரு சின்ன சரிவு ஏற்படும். அவங்களோட எப்படி குறைச்சிக்கினாலும் அவங்களுக்கு ஒரு 6-7% வரும். இதை தவிர அந்த எதிர்ப்பு அலை அப்படிங்கிறப்ப அந்த எதிர்ப்பு அலை அப்படின்னு யோசிக்கிறவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, கடந்த முறை 7.5 இல்லாத 4.5 ஆண்டு நல்லாட்சி கொடுத்த எடப்பாடி பழனிசாமி ஆட்சியும் பார்த்திருப்பாங்க, அம்மா ஆட்சியும் பார்த்திருப்பாங்க, இப்ப நடக்கிற திராவிட மாடல் ஆட்சியும் பார்த்திருக்கிற ஒரு 45-50 வயதுக்கு மேற்பட்ட பண்பட்டவர்கள், நடு வயசுல இருக்கிறவங்க.
நடு வயசு.
அவங்க பாத்தீங்கன்னா இந்த விஜயை பார்த்தெல்லாம் வந்து விட்டில் பூச்சியை பார்த்தெல்லாம் வந்து மயங்கி போய் ஓட்டு போடுறவங்க அல்ல. அவங்களோட இம்மீடியட் கம்பாரிசன் கடந்த 5 ஆண்டு ஆட்சி எடப்பாடி பழனிசாமின்னு யாரோ அவர் வந்தப்ப தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த முனியாண்டி விலாஸ் ஓனர் மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு அவர் கிண்டல் அடிச்சாங்களா. அப்புறம் போறப்ப பரவாயில்ல இவ்வளவு அற்புதமான ஆட்சியை கொடுத்தாருன்னு நினைச்சாங்களா. அந்த ஆட்சியும் இப்ப இவர் ஆக அப்படின்னு தினமும் ஒரு மேக்கப் போட்டுக்கிட்டு தினமும் ஒரு ட்வீட் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த திராவிட மாடல் ஆட்சி ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாக்குறப்ப அந்த எதிர்ப்பு வாக்குங்கிறது முழுக்க முழுக்க அதிமுகவுக்கு தான் வரும், அது விஜய்க்கு போகாது. ஸோ அதிமுகவுடைய பாரம்பரிய வாக்கு ஒரு 22, கூட போறது ஒரு 5% சட்டமன்ற தேர்தலுக்குனால எதிர்ப்பு வாக்குங்கிறது ஒரு 5%. பாஜகவுக்கு எப்படி கம்மி கம்மியா கணக்கு போட்டீங்கனாலும் ஒரு 5 முதல் 7% டேமேஜான மாம்பழம் பாதி புளுத்து போன மாம்பழமா வந்தாலும் அதுக்குன்னு இருக்கிற ஒரு வாக்கு சதவீதம் 3%. இதெல்லாம் சேர்த்து அதிமுக வெற்றி பெற செய்ய வைக்கிறது என்னுடைய அசைக்க முடியாத கணிப்பு.
உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி. உங்கள் வாயிலாக நம்முடைய தமிழக மக்களை சந்தித்து எனக்கு பட்ட கருத்துக்களை நான் வெளியே சொல்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்து உங்கள் சேனலுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
ரொம்ப நன்றி சார்.